ஆ ஆ
அகத்தியர் அப்படின்னாலே தமிழ், தமிழ் என்று சொன்னாலே அகத்தியர். அகத்தியரையும் சித்த மருத்துவத்தையும் பிரிக்க இயலாது. இரண்டுமே வந்து தேனும் சுவையும் போல, பூவும் மணமும் போல அப்படின்னு சொல்லலாம். சாஸ்திரங்கள் என்ன சொல்லுவாங்கன்னா, தொண்ணூத்தாறு மருத்துவ நூல்கள் மட்டும் தொண்ணூத்தாறு எழுதியிருக்கிறார்.
அதில் ரொம்ப சிறப்பான நூல் இது சார்.
அவருடைய அகத்தியர் குணவாகடம் என்று ஒரு நூல் இருக்கிறது சார்.
சரி,
அதுல வந்து இந்த மூலிகைகளினுடைய பண்புகள், இது என்ன மூலிகை, என்ன வேலை செய்யும்,
ஆ நம்ம அகத்தியர் வந்து எந்த விஷயத்துல ரொம்ப ஸ்பெஷலாக நீங்கள் பார்க்குறீங்க உங்களுடைய பார்வையில்?
கருவறை நோய்களை தடுப்பது எப்படி, கல்லறையை தவிர்ப்பது எப்படி, இது போன்ற எல்லாவற்றையும் பாடிய ஒரே சித்தர் அப்படின்னா அது அகத்தியரை மட்டும் சாரும் சார்.
ம்
கர்ப்பிணிகள் வந்து மூன்றாவது மாதம் முடிஞ்சு மூன்றாவது மாதம் முடிஞ்ச நேரத்துல இருந்து பத்தாவது மாதம் வரை சாப்பிடுவதற்கு ஒரு தைலம் சொல்லியிருக்கார். எப்படி ஒரு குழந்தை வந்து ஜனிக்கிறது அப்படிங்கிறதே சொல்லாரு பாருங்க. ஆண்மை என்று மங்கையர்கள் பூக்கும் காலம் அன்று முதல் பதினாறு நாளும் அந்த தாண்மை என்று பதினாறு இதழாய் நின்ற தாமரை போல் மலர்ந்திருக்கும். சா இப்ப நீங்க தான் இருக்கீங்க சார், வில்சன் சாருக்கு நோய் இருக்கா இல்லையா, இதை சித்த மருத்துவத்துல எப்படி நீங்க வரையறுக்கலாம் அப்படின்னு கேட்டா அதுக்கும் சொல்லியிருக்காரு.
ம்
வழங்கிய வாதம் மாத்திரை ஒன்றாகில், வழங்கிய வாதம் மாத்திரை ஒன்றாகில் தளங்கிய பித்தம் தன்னில் அரைவாசி அலங்கும் கவந்தான் அடங்கிய காலோடில் பிளங்கிய சிவர்க்கு பிசகொன்றும் இல்லையே.
ம் சார் அர்த்தம் சொல்லிடுங்க சார். டீடாக்ஸ்னா வந்து உடலில் இருக்கக்கூடிய நச்சு பொருட்கள், நச்சு கழிவுகளை வெளியேற்றுறது.
ஆமா சார்.
நிஜமாவே நம்ம உடம்புல அதெல்லாம் இருக்குதா? doctor interview channel views எல்லாருக்கும் வணக்கம். நான் வில்சன். நம்ம கூட இந்த வீடியோவில் சித்த மருத்துவர் ஐயங்கண்ணு சார் இருக்கிறாங்க. சார் ஏற்கனவே நம்ம சேனலில் வந்து தேரையர் சித்தர் பற்றி ஒரு வீடியோ பேசியிருந்தாங்க. தேரையர் சித்தர் பற்றியும் சித்தர் சொல்லியிருந்த வாழ்வியல் நெறிமுறைகள் மற்றும் வந்து நோய் அணுகாமல் இருக்கிறதுக்கு மக்கள் என்ன செய்யணும் அப்படிங்கிறத பற்றிலாம் ரொம்ப தெளிவாக பேசியிருந்தாங்க. நம்ம சேனலில் பார்க்கக்கூடிய வியூவர்ஸ் வந்து நிறைய பேர் அந்த வீடியோ ரொம்ப என்ஜாய் பண்ணி பார்த்துருந்தீங்க. நிறைய கமெண்ட்ஸ் வந்து ரொம்ப பாசிட்டிவாக எழுதியிருந்தீங்க. சார் பேசியிருந்த விஷயங்களை ரொம்ப அப்ரிஷியேட் பண்ணியிருந்தீங்க. உங்கள் எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. சார் வந்து தேரையர் சித்தருடைய ஒரு அடையாளமாகவே மாறி போயிட்டார் அப்படிங்கிற அளவுக்கு அந்த வீடியோவை நிறைய பேர் பார்த்துருந்தீங்க. இந்த வீடியோலையும் நம்ம இன்னொரு சித்தர் பற்றி பேச போகிறோம் சார்கிட்ட. தமிழ் தமிழ் மொழி, நம்முடைய சித்தர்கள் அப்படின்னாலே நம்ம எல்லாருக்கும் பெரும்பாலான மக்களுக்கு, தமிழ் மக்களுக்கு ஞாபகத்துக்கு வர்றது வந்து அகத்தியர் தான். அகத்தியர் மாமுனி பற்றி நீங்கள் நிறைய கேள்விப்பட்டிருக்கலாம். சில படங்களில் கூட அவர் சம்மந்தமாக சில காட்சிகள்லாம் வச்சுருந்துருக்கிறாங்க. இருந்தாலும் ஐயங்கண்ணு சார்கிட்ட நம்ம வந்து அகத்தியர் பற்றி, அகத்தியர் மக்களுக்கு என்ன சொல்லியிருக்கிறாரு அப்படிங்கிறத பற்றி நிறைய பேச போகிறோம். அதனால் இந்த வீடியோ உங்களுக்கு வந்து ரொம்ப உபயோகமாக இருக்க போது வீடியோ மிஸ் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். ஒருவேளை நீங்கள் எங்கள் சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்க அப்படின்னா இந்த வீடியோ பார்க்கும்பொழுது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷனை செலக்ட் பண்ணிக்கோங்க. இது மாதிரி எங்கள் சேனலில் பேசணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய மருத்துவர்களும் நீங்கள் எங்களுடைய வாட்ஸ்அப் நம்பரை எங்களை தொடர்பு கொள்ளலாம். சார் வணக்கம் சார்.
வணக்கம் சார்.
சார், தேரையர் வீடியோ வந்து ரொம்ப பெரிய அளவில் மக்களில் போய் சென்றடைஞ்சிருக்குது. நீங்கள் கமெண்ட்ஸ்லாம் பார்த்தீங்களா?
நான் நிறையவே பார்த்தேன் சார், ரொம்ப மகிழ்ச்சி.
சரி,
அதாவது சித்தர்களினுடைய கருத்துக்கள் மக்களை சென்றடையணும்.
கண்டிப்பாக. ஆ
அதன் மூலமாக சித்தர்கள் கண்ட கனவு, அவர்கள் கண்ட கனவு வந்து இந்த உலகம் வந்து அதாவது வாடிய பயிரை கண்டபோதெல்லாம் வாடினேன் அப்படின்னு சொன்னார் வள்ளல் பெருமான். பல்லுயிர் ஓம்புதல்ங்கிறதா சித்தர்களுடைய கான்செப்ட். எல்லாரும் நல்லா இருக்கணும், எல்லோரும் இன்புற்று இருப்பதை அன்றி வேறொன்றறியின் பராபரமே அப்படின்னு தான் சொல்றாங்க. அதனால எல்லாரும் நல்லா இருக்கணும். அதற்கு சித்தர்களுடைய கருத்துக்கள் மக்களை சென்றடையணும். இது அவர்களுடைய விருப்பம், அடியனுடைய விருப்பம் அல்ல.
சரி சார்.
என்னுடைய விருப்பம் அதில் உள்ளது, அவ்வளவுதான்.
சரி சார். அந்த வகையில் நம்ம இந்த வீடியோவில் அகத்தியர் பற்றி பேச ரொம்ப ஆர்வமாக இருக்கிறேன். மக்கள் என்னெல்லாம் தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறாங்களோ அதே மாதிரி எனக்கு ரொம்ப ஆர்வமாக இருக்குது. அகத்தியர் பற்றி, அகத்திய மாமுனி பற்றி மக்கள் என்ன தெரிஞ்சுக்கணும் சார்?
சார், அகத்தியர் அப்படின்னாலே முதல்ல அகத்திய குருவினுடைய திருவடிகளை வணங்கிக் கொள்வோம். அகத்திய குருவினுடைய திருவடிகள் சரணம். அகத்தியர் அப்படின்னு சொன்னால் நம்முடைய சித்த மருத்துவத்தையும் அகத்தியரையும் இரண்டாக பிரித்தே சொல்ல முடியாது சார்.
ம்
தேனையும் சுவையையும் நம்மளால் பிரிக்க முடியாது. அதே போல சித்த மருத்துவத்தையும் அகத்தியரையும் பிரிக்கவே முடியாது. சித்த மருத்துவம் ஒரு தொன்மையானது சார். இது பரம்பொருளாகிய இறைவனிடமிருந்து தோன்றியதாக சொல்வார்கள். ஈசனிடமிருந்து இது தோன்றியதாகவும் அவரிடமிருந்து பலர் இதனை கற்றதாகவும் சொல்வார்கள். அதில் சித்தர்கள் வந்து நேரடியாக அவர்களிடமிருந்து கற்றார்கள். அதில் பிரதானமானவராக சொல்லப்படக்கூடியவர் அகத்தியர். அகத்தியர் தான் வந்து அதுல எல்லா சித்தர்களையும் விட பிரதானமான சொல்ல சொல்லப்படுகிறார். இவர் வந்து தமிழ் கடவுளாகிய முருகப்பெருமானிடம் தமிழை கற்றதாக ஒரு குறிப்பு உள்ளது. அடுத்ததாக இவருக்கு வந்து பல பெயர்கள் இருக்கிறது. நீங்க அவருடைய நம்ம இப்போ அவருடைய பேரை வந்து அகத்தியர் அப்படின்னு சொல்றோம். அது வந்து நாம வந்து அவரை பெருமைப்படு பெரியவர்களை சொல்லும் போது நாம இன் என்று விகுதியில முடிப்பதில்லை, இருங்கிற விகுதியில தான் முடிப்போம்.
ம் இரு தான் முடிக்கிறோம்.
இப்ப தேரன் அப்படின்னு சொல்ல மாட்டோம், தேரையர், தேரையன் சொல்ல மாட்டோம், தேரையர் சொல்லுவோம்.
ம் ம்
அதே போல அவருடைய இயற்பெயர் அகத்தியன். ஆனால் நாம் அவரை மரியாதை நிமித்தமாக அகத்தியர் என்று கூறுகிறோம்.
ம்
அந்த அகத்தியர்ங்கிற பேர்லயே ஒரு சில விஷயங்கள் இருக்கு சார். தமிழ் மொழியினுடைய முதல் எழுத்து என்ன?
ஆ ஓகே.
அகரம். கடைசி எழுத்து நகரம்.
நகரம்.
அந்த முதல் எழுத்தையும் கடைசி எழுத்தும் அகத்தியர்ங்கிற பேர்ல இருக்கு பாருங்களேன்.
ஆ ஆ
அகத்தியர் அப்படின்னாலே தமிழ், தமிழ் என்று சொன்னாலே அகத்தியர். அதனால தமிழையும் அகத்தியரையும் பிரிக்கவும் இயலாது. அதே போல தமிழ் அகத்தியரையும் சித்த மருத்துவத்தையும் பிரிக்க இயலாது. இரண்டுமே வந்து தேனும் சுவையும் போல, பூவும் மணமும் போல அப்படின்னு சொல்லலாம். அடுத்ததாக அகத்தியருக்கு பல திருநாமங்கள் இருக்கு சார். அவரை மாமுனின்னு சொல்லுவாங்க, வண்டமிழ் மாமுனின்னு சொல்லுவாங்க, குருமுனி, திருமுனி, அதே போல பல பேர்களால் அவர் அழைக்கப்படுகிறார்.
ம்
அகத்தீசர், அந்த பேருக்கு ஒரு காரணம் இருக்கு. எப்படின்னு பாத்தீங்கன்னா, அகத்தீயை வளர்த்தவர் அகத்தியர்.
அகம் என்பது மனம்.
ஆஹ் அகம் என்பது மனம். அதாவது இந்த இடத்துல அகம் என்பது மனம் என்ற பொருள் இல்லாம நமது உடலுக்குள்ளார இருக்கக்கூடிய குண்டலினி சக்தியை வளர்த்து இறைவனை அனுபவித்தவர்.
ஆ உள் ஆ சரி.
அதனால அவர் நாம என்ன பேர் அழைக்கிறோம்னா அகத்தியர்னு சொல்றோம். சில பேர் அவரை அகத்தீசர் என்று சொல்வார்கள். ஈசன் அப்படின்னா கடவுள். கடவுளுங்கிறதா நம்ம உடம்புக்குள்ளார இருக்கக்கூடிய உயிரும் கடவுள் தான்.
அகத்தின்கண் அந்த ஈசன், ஈசனை கண்டவர், அதாவது ஈசனினுடைய வடிவாகிய உயிரை உணர்ந்தவர் ஆகியனால் அவருக்கு அகத்தீசன் சொல்றோம். இப்படி அவருக்கு அவருடைய பெருமைகளை வந்து பேசிக்கொண்டே இருக்கலாம் சார். அவ்வளவு ஒரு இனிமையான ஒன்று.
சரி சரி. பொதுவாக முனிவர்கள் அப்படின்னு வரும்பொழுது அவங்க வந்து தியானம் பண்ணுறது, இல்லை இறைவனோட அவங்க இணையறதுக்கு முயற்சி பண்ணுறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நம்ம காமனாக எதிர்பார்க்குறோம். ஆனால் வந்து ஒரு ஒரு மொழியோடைய, தமிழ் மொழியோடைய அவ்வளோ அட்டாச்சாக இருந்து தமிழ் மொழிக்கான சேவை செய்து அதை நிறைய எழுதி, அது மட்டும் இல்லாமல் ஒரு சித்த மருத்துவத்தையும் வளர்க்குறதுக்கு நிறைய வேலைகள் செஞ்சுருக்கிறாங்க. மருத்துவத்தில் வந்து அகத்தியரை நம்ம தவிர்க்க முடியாது நீங்கள் சொன்ன மாதிரி தமிழ் மொழியோடும் சித்த மருத்துவத்தோடும் கலந்து வாழ்ந்திருக்கிறது பெரிய அதிசயம் இல்லையா?
நிச்சயமா சார், ரொம்ப பெரிய அதிசயம், ரொம்ப பெரிய விஷயம். அவருடைய வரலாறு வந்து நமக்கு இன்னைக்கு தெரியா கிடைக்கும் சார். ஒரு விஷயம் என்னன்னா, சித்தர்களினுடைய எந்த சித்தர்களுடைய வரலாறும் முறையாக தொகுக்கப்படவில்லை. நம்ம இதை முன்னாலேயே நம்ம பேசியிருக்கிறோம்.
ம்
இதற்கு காரணம் இருக்கு சார். சித்தர்கள் வந்து எப்படி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவங்க அவங்களுடைய கோட்பாடு சற்று வித்தியாசமானது. தன்னை அறிய தனக்கோர் அழிவில்லைன்னு சொல்லுவாங்க. ஒருவன் தன்னை உணர்ந்து விட்டால் அவனுக்கு அழிவில்லை அப்படின்னு சொல்லுவாங்க. அடுத்த இன்னொரு இடத்துல என்ன சொல்லுவாங்கன்னா, தன்னை அறியாதவரை தன்னை காட்டுவார், தன்னை அறிந்தவர் தன்னை மறைப்பார்.
ம் இது ஒரு பாடலாக நான் கேட்டிருக்கிறேன் சார்.
ஆமா சார், இது வந்து ஆக்சுவலி பாம்பாட்டி சித்தருடைய பாடல்ல வரும்.
ஆ சரி.
தன்னை அறியாதவரை தன்னை காட்டுவார், தன்னை அறிந்தவரை தன்னை மறைப்பார், பின்னை ஒரு கடவுளை பேண நினையார், பேரொளியை பேணுவார் என்று ஆடாய் பாம்பே அப்படின்னு சொல்லி பாம்பாட்டி சித்தருடைய பாடல்ல வரும்.
ஆ இவங்கெல்லாம் இவ்வளவு திறமையா இருந்தும் அவங்கள பற்றி பெருமையா இல்லை அவங்க வரலாறு அவங்கள படிக்கணும் அப்படிங்கிறது ரொம்ப கான்சென்ட்ரேட் பண்ணல அவங்க.
அவங்க பண்ணல, அவங்களுடைய நோக்கம் அது இல்லை. அவங்களுடைய நோக்கம் வந்து எல்லாரும் வந்து தன்னை பற்றி பேசணும், பெருமையா பேசணும்.
ம்
அது வந்து சாதாரண மனிதர்கள், இப்போ அரசர்கள் மந்திரிகள்லாம் இருக்கலாம், என்ன நினைப்பாங்கன்னா அவங்கள பற்றி பேசணும்னு ஆசைப்படுவாங்க. சித்தர்கள் வந்து நீ ஒன்ன உணரணும், நீ ஒன்ன உணரணும், நான் என்ன உணரணும், அப்படியா நீ உணர்ந்தால் மட்டும்தான் இது.
ம்
இதுக்காகத்தான் சித்தர்கள் பாடுபட்டார்கள். அதனால அவங்க அவங்களை எந்த இடத்துலையுமே தங்களை வெளிக்காட்டியதாக இல்லவே இல்லை சார்.
சரி சார். இப்போ நம்ம அகத்தியர் பற்றி பேசும்பொழுது அகத்தியர் சம்பந்தமான வரலாறு தெளிவாக இல்லைன்னாலும் ஏதாவது குறிப்புகள் இருக்குதா சார் கொஞ்சமாவது?
ஆ சார், இதுல வரலாறுன்னு சொல்லி நம்ம நம்ம மாடர்ன் கேலண்டர் பிரகாரம் சொல்லுவோம்ல, கிபி குமு இந்த மாதிரி வரலாறுகள் இல்லையே தவிர இலக்கியங்களில் இதற்கான ஆதாரங்கள் நிறையவே இருக்கு.
ம் ம்
நீங்க பாத்தீங்கன்னா நம்ம வேதங்கள் தான் இன்னைக்கு ரொம்ப பிரதானமா சொல்லுவோம்.
சரி.
ரிக்வேதத்திலேயே அகத்தியரை பற்றி பேசுகிறார்கள்.
ம் ம் ம்
அடுத்ததாக ரொம்ப தொன்மையான புராணமாக கந்த புராணத்தை சொல்லுவாங்க.
ம்
கந்த புராணத்துல அகத்தியரை பற்றி ஒரு படலமே தனியாக இருக்குது.
ம்
அடுத்ததாக ராமாயணத்துல ராமருக்கு ஆதித்ய ஹிருதயம்ங்கிற ஒரு மந்திரத்தை உபதேசம் பண்ணதாகவே ஒரு குறிப்பு இருக்குது.
ஓ சரி.
அதுக்கடுத்து இது எல்லாத்தையும் விடுங்க, இதெல்லாம் கதை, இதிகாசங்கள், புராணங்கள், கதைகள்னு வச்சுக்கோங்களேன்.
ஆ
நம்மளுடைய தொல் நம்ம பழந்தமிழ் நூல்கள், சங்க நூல்கள்ல ஒன்றாகிய பரிபாடல்ல இவரை பொதிகை முனி அப்படிங்கிற பேர்ல அழைச்சிருக்கிறாங்க.
ஓகே.
பொதிகை முனிங்கிற பேர்ல பரிபாடல்ல இவரை பற்றிய குறிப்பு வருகிறது. இது இவை அன்றி நம்ம தமிழகம் முழுவதும் இருக்கக்கூடிய எண்ணற்ற ஆலயங்கள்ல அகத்தியருக்குன்னு தனி சன்னதி இருக்குது. அவரை கடவுளாகவே பூஜித்து வருகிறார்கள்.
ம். ம்.
பெரும்பாலான இந்த கோபுரங்கள் இதெல்லாம் இருக்குல்ல, அது எல்லாத்துலயுமே அகத்தியருடைய திருவுருவங்கள் உள்ளன. சரி, இதெல்லாம் விடுங்க, தமிழ்நாடு நம்ம தமிழ், தமிழ் மருத்துவம், இதை தாண்டி இலங்கை, மலேசியா, இந்தோனேஷியா, கம்போடியா போன்ற தென்கிழக்காசிய நாடுகள் யாவற்றிலுமே அகத்தியர் வழிபாடு இருக்கு.
ம். ம்.
இது நீங்க நம்புவீங்களா சார்?
எங்கெங்கெல்லாம் தமிழர்கள் இருந்தாங்களோ அங்கே எல்லாமே அகத்திய வழிபாடு இருக்கு.
ஆஹ் வந்திருக்கு. தமிழர்கள் எங்கெல்லாம் சென்றார்களோ அங்கெல்லாம் அகத்தியரை எடுத்து சென்றிருக்கிறார்கள். அப்போ தமிழும் அகத்தியரும் வந்து பிடை பிரிக்க முடியாத பிணைப்பு.
ம். சரி சார். ஆனால் வந்து இப்போ அகத்தியர் வந்து நம்ம மக்களுக்கு எந்த மாதிரியான விஷயங்களை விட்டுட்டு போயிருக்கிறார்? குறிப்பாக புத்தகங்கள்லாம் பெருசாக எழுதியிருக்கிறாரா சார்?
நிறைய எழுதியிருக்கார் சார்.
ஆ.
அகத்தியர் வந்து கிட்டத்தட்ட சாஸ்திரங்கள் என்ன சொல்லுவாங்கன்னா தொண்ணூத்தாறு மருத்துவ நூல்கள் மட்டும் தொண்ணூத்தாறு எழுதியிருக்கிறார்.
எல்லாம் ஓலைச்சுவடிகளாக இருந்து புத்தகங்கள்லாம் மாறி இருக்கும்.
எல்லாம் ஓலைச்சுவடிகள், எல்லாமே ஓலைச்சுவடிகள் தான். இன்று அது வந்து நூல்களாக புத்தகங்களாக நம்ம இன்னைக்கு பார்க்கிறோம்.
சரி. ம்.
ஆனா ஓலைச்சுவடிகளாகவே தொண்ணூத்தாறு நூல்கள் வந்து எழுதியிருக்கிறதாக சொல்லுகிறார்கள்.
ம்.
இதுல இதுல இது என்ன, இது வந்து மருத்துவத்துக்கு. ஆனால் அகத்தியம் என்ற ஒரு இலக்கண நூல் இருந்ததாக இறையனார் அகப்பொருள் அப்படிங்கிற நூல்ல ஒரு குறிப்பு இருக்குது.
சரி. ம். ஆனால் அது கிடைக்கப்படலையா சார்?
ஆனா அது கிடைக்கப்பெறல. அது வந்து ஒரு சுத்தமான இலக்கண நூல்.
ஆ.
அந்த இலக்கண நூலை பின்பற்றி தான் தொல்காப்பியமே எழுதப்பட்டதாக ஒரு குறிப்பு இருக்கிறது.
அப்படி பார்த்தா தொல்காப்பியருக்கும் முன்னாடி இருந்தவர் இல்லையா?
முந்தைய நூலாக அதனை சொல்லலாம்.
ம்.
அகத்தியர் மருத்துவத்தில் எழுதின நூல்கள் ஏகப்பட்டது இருக்கு சார். தொண்ணூத்தாறு நூல்கள்னு சொன்னோம்.
சரி.
அகத்தியர் வைத்திய காவியம், அகத்தியர் வல்லாதி நாடி, அகத்தியர் பொருட்பண்பு நூல், அகத்தியருடைய வைத்திய சதகம், அகத்தியர் வெண்பா, அகத்தியருடைய ரத்தின சுருக்கம், இந்த மாதிரி கா நிறைய நூல்கள் எழுதியிருக்கிறார் சார்.
ஆ. ம். ம். இல்லை, இவைகள்லாம் இருக்கா சார்? இந்த புக்கெல்லாம் இருக்குதா?
எல்லா நூல்களும் இப்போது நமக்கு கிடைக்கப்பெறவில்லை.
ஆ.
கிட்டத்தட்ட ஒரு ஐம்பது அறுபது நூல்கள் கிடைக்குது.
ஆ. சித்த மருத்துவ பாடத்திலே வருது அதெல்லாம்.
ஆஹ் பாடத்திட்டத்திலேயே வருகிறது
அதில் ரொம்ப சிறப்பான நூல் இது சார்.
சார். அது அவருடைய அகத்தியர் குணவாகடம் என்று ஒரு நூல் இருக்கிறது சார்.
சரி.
அதுல வந்து இந்த மூலிகைகளினுடைய பண்புகள், இது என்ன மூலிகை, என்ன வேலை செய்யும், எந்த மாதிரி பண்ணி இருக்குது அப்படிங்கிறத தெளிவா சொல்லியிருப்பார்.
ஆ. ம்.
ஒரு உதாரணத்திற்கு நாம வந்து அகத்தின்னு எடுத்துக்கணும் வச்சுக்கோங்களேன்.
ம்.
அகத்தியனுடைய குணத்தை சொல்லுவார். நல்லகத்தி வேறதனை நாடுங்கால் மேகமெனும் சொல்லகலம்.
ம்.
அதனுடைய குணங்களை பற்றி, அதாவது நாங்கள் ஜெனரல் ப்ராப்பர்ட்டிஸ் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம், அதை வந்து எழுதியிருக்கிறார். அகத்தியர் குணவாகடம் அப்படிங்கிற பேர்ல எழுதியிருக்கிறார்.
சரி சார். ஒவ்வொரு சித்தருக்கும் வந்து ஒரு தனி சிறப்பு இருக்கு இல்லையா சார்?
ஆமா சார்.
அந்த வகையில் பார்த்தீங்கன்னா இவர் நம்ம அகத்தியர் வந்து எந்த விஷயத்தில் ரொம்ப ஸ்பெஷலாக நீங்கள் பார்க்குறீங்க உங்களுடைய பார்வையில்?
அதாவது சார் இது நல்ல கேள்வி. எப்படி பார்த்தீங்கன்னா, அடிப்படை தத்துவத்துக்கு தேரையர், அல்கெமிஸ்ட்ரி அல்லது ரசவாதத்திற்கு போகர், நோய் நிதானத்திற்கு யூகி, மருத்துவத்துக்கு அகத்தியர்.
ம். ம். ஓ, இதெல்லாம் முடித்தாலும் கடைசியில் அகத்தியர் தான் மருத்துவம் தருவார்.
அகத்தியர் தான் கடைசியில் ஃபைனல் டச் எங்க இருக்கும் அப்படின்னா அகத்தியர்கிட்ட தான் இருக்கும்.
ஆ. ஆ.
இப்படி சொல்றது ஒரு வழக்கம் உண்டு உண்டு சார்.
சரி. சரி சார்.
ஒரு மனிதனுடைய ஜனனம் முதல் மரணம் வரை வரக்கூடிய எல்லா பிரச்சனைகளையும் தெளிவாக எடுத்து அதற்கான வாழ்வியலையும் வழிமுறைகளையும் மருந்துகளையும் தெளிவாக பேசியிருப்பார். கருவறை நோய்களை தடுப்பது எப்படி, கல்லறையை தவிர்ப்பது எப்படி, இது போன்ற எல்லாவற்றையும் பாடிய ஒரே சித்தர் அப்படின்னா அது அகத்தியரை மட்டும் சாரேன் சார்.
ம். சரி சார்.
இப்போ ஒரு எக்ஸாம்பிள் பார்த்துவோமே. நீங்க வந்து நம்ம இன்றைக்கு வந்து கரு உற்பத்தியை பற்றி பேசுறோம்.
ம்
இதை பிண்ட உற்பத்திங்கிற பேர்ல வந்து அகத்தியர் வல்லாதி நாடிங்கிறதுல ஒண்ணு சொல்றாரு. என்ன சொல்றாருன்னு பாத்தீங்கன்னா, எப்படி ஒரு குழந்தை வந்து ஜனிக்கிறது அப்படிங்கிறதே சொல்றாரு பாருங்க. ஆண்மை என்று மங்கையர்கள் பூக்கும் காலம் அன்று முதல் பதினாறு நாளும் அந்த தாண்மையின்றி பதினாறு இதழாய் நின்ற தாமரை போல் மலர்ந்திருக்கும் சாற்றக்கேழு காண்மையின்றி தினம் ஒன்று இதழ்தான் ஒன்று கருவான கருக்குமிழ்தான் அந்நாளுக்குள்ளே பான்மை என்ற விந்தங்கே ஊறும் போது பாயும் அப்பா வன்னியோடு வாயுதானே வாயுவோடு விந்து சென்று மலருக்குள் சேர்ந்தால் மலருள்ள இதழ்கள் எல்லாம் மூடிக்கொள்ளும்.
ம் ம்
எவ்வளவு அழகா அந்த ஒரு ஜனனம், அந்த கரு வந்து எப்படி உற்பத்தி ஆகுது அப்படிங்கிறத ரெண்டாயிரம் வருஷத்துக்கு முன்னாலே அழகா சொல்லிட்டு இருக்காரு பாருங்க.
சரி, ஆனால் அந்த நேரத்தில் சயின்ஸ் அந்த அளவுக்கு பெருசாக எவால்வ் ஆகலை.
சயின்ஸ் அந்த அளவுக்கு இல்லை, அப்ப மைக்ரோஸ்கோப் இல்லை, அல்லது வந்து அல்ட்ராசோனோகிராம் இல்லை, சிடி ஸ்கேன் இல்லை, எம்ஆர்ஐ இல்லை.
ஆ
ஆனா அழகா சொல்லியிருக்காரு.
சரி. ஆ
அந்த பதினாறு இதழாய் நின்ற தாமரை ஒரு தாமரை மாதிரி மலர்ந்து இருக்குமா அந்த இதுல, அதுல விந்தங்கை ஊறும் போது பாயுமப்பா வன்னியோடு வாயுதானே, அந்த அந்த நிகழ்வை வந்து அழகா சொல்லியிருக்காரு.
ஆ
அது ஒன்றா சேர்ந்து ஒரு முதல் நாள் இந்த மாதிரி ஆகும், ரெண்டாவது நாள் இந்த மாதிரி ஆகும் அப்படின்னு அழகா சொல்லியிருக்காரு.
ம் ம் Super sir. ஆ
இந்த இந்த விஷயத்தை மட்டும் இது இதுக்கு அடுத்து சார், இதுக்கு அடுத்து ஒரு டச் பண்ணியிருப்பார் பாருங்க. வைத்திய சார சங்கிரகம்னு ஒரு நூல்.
ம்
அதுல என்ன சொல்வார் பாத்தீங்கன்னா, எப்பா இப்படி கரு வந்து பிடிச்சிருச்சுப்பா, கரு பிடிச்சதுல இருந்து பத்தாவது மாசத்துல பிறக்கிற வரைக்கும் அந்த அந்த கருவுக்கு என்னென்ன பிரச்சனை வரலாம், அதுக்கு என்ன மருந்து,
ம் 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 ஓகே. ஆ ஆ ம் ம்
அதாவது அந்த கரு பிடிச்சாச்சு, அந்த பிடிச்ச கருவு குழந்தையாக மாறுறதுக்கு முன்னால அதுக்கு என்னென்ன நோய்கள் வரலாம், என்னென்ன பிரச்சனை வருவ வந்தால் அதற்கு என்ன மருந்து, அது எல்லாத்தையும் பேசியிருப்பார்.
ம் எப்படி கண்டுபிடிக்கிறது அதை? சரி.
இப்ப முதல் மாசம் வந்துருச்சுன்னா நீ என்ன பண்ண அப்படின்னா விளாமிச்சம்பேரு, சந்தனம், அடுத்ததாக வந்து தாமரைப்பூ, இந்த மூணையும் அரைச்சி பால்ல கலந்து குடி.
ம் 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 ம்
ரெண்டாவது மாசம் உனக்கு பிண்டத்துல ஏதாவது பிரச்சனை வந்ததுன்னா தக்கோலத்தையும் தாமரைப்பூ அரைச்சா ஒரு பத்து மாசத்துக்கு ஒரு டைம் டேபிள் போட்டு வச்சிருப்பார், ஷெட்யூல் போட்டு வச்சிருப்பார்.
ம் ம்
இதெல்லாம் சாப்பிடு, இப்படி நீ சாப்பிட்டேன்னா என்ன கிடைக்கும், அதே இந்த சொல்லு, இவ்வாறு நீ உண்டாயானால் அழகோடும் ஆயுளோடும் நிறைமகவை பெறுவாயப்பா அப்படிங்கிறார்.
ம் சரி.
ஒரு நல்ல குழந்தைய அழகோடும் ஆயுளோடும் பெறணும் அப்படின்னா இதெல்லாம் நீ கடைப்பிடி அப்படின்னு சொல்லுவார். இதுக்கு அடுத்து இன்னொரு இடத்துல சொல்லுவார், சூழ் தைலம்னு ஒண்ணு சொல்லுவார் சார்.
ம்
சூழ் தைலம் அதாவது கர்ப்பிணிகள் வந்து மூன்றாவது மாதம் முடிஞ்சு மூன்றாவது மாதம் முடிஞ்ச நேரத்துல இருந்து பத்தாவது மாதம் வரை சாப்பிடுவதற்கு ஒரு தைலம் சொல்லியிருக்கார். சூழ் தைலம்னு பேர்.
ம் உள்ளே சாப்பிடக்கூடியது.
ஆமா, உள்ள சாப்பிடக்கூடியது, ஆமணக்கு எண்ணெயை வந்து அடிப்படையாக கொண்டு தயாரிக்கக்கூடியது.
ஆ சரி சார்.
இதை சாப்பிட்டு வந்தா அது அந்த டெலிவரி வந்து நார்மல் டெலிவரி ஆகும் அப்படின்னு கன்ஃபார்மா சொல்றாரு.
ம் ம்
நாங்களும் இதை பரீட்சித்து பார்த்திருக்கிறோம், உண்மையாக இருக்கிறது.
மூன்றாவது மாதத்துலேருந்து எந்த மாதம் வரைக்கும் சார்?
அந்த டெலிவரி வரைக்கும், டில் டெலிவரி டில் டெலிவரி வரைக்கும் சாப்பிடணும்.
டெலிவரி வரைக்குமே சாப்பிடணும். ஆ
அந்த மாதிரி சாப்பிடக்கூடிய தாய்மார்களுக்கு பிறக்கக்கூடிய குழந்தைகளுக்கு கன்ஜெனிட்டல் டிஃபார்மிட்டிஸ் எதுவும் இல்லை சார். இது என்னுடைய அனுபவத்திலே பார்த்திருக்கேன்.
பிறவி பிறவி குறைபாடுகள் எதுவும் இல்லை.
பிறவி குறைபாடுகள் எதுவுமே இல்லை. இது நான் என்னுடைய அனுபவத்திலே எனக்கு எனக்கு வந்த நோயாளிகளிடம் நான் பரீட்சித்து பார்த்து தெரிந்து கொண்டேன்.
ஆ
சரி, இது மட்டும் தான் சொல்லியிருக்காருன்னா அடுத்து இல்லை, எங்களை மாதிரி உள்ள வைத்தியர்களுக்கு, சித்த மருத்துவர்களுக்கு நாடியை பற்றி பாடுவார்.
நாடி பார்க்கறது எப்படி, நாடி பார்க்கக்கூடிய முறைமையை பற்றி இதெல்லாம் சொல்லிட்டு ஒரு நோய், ஒருவன் நோய் நிலையில இருக்கானா நோயற்ற நிலையில இருக்கானா இதையும் தெளிவா சொல்லுவார். ஃபார் எக்ஸாம்பிள் பாத்தீங்கன்னா இப்ப நீங்க தான் இருக்கீங்க சார், வில்சன் சாருக்கு நோய் இருக்கா இல்லையா, இதை சித்த மருத்துவத்துல எப்படி நீங்க வரையறுக்கலாம் அப்படின்னு கேட்டா அதுக்கும் சொல்லியிருக்காரு.
ம்.
வழங்கிய வாதம் மாத்திரை ஒன்றாகில், வழங்கிய வாதம் மாத்திரை ஒன்றாகில் தளங்கிய பித்தம் தன்னில் அரைவாசி அலங்கும் கவந்தான் அடங்கிய காலோடில் பிளங்கிய சிவர்க்கு பிசகொன்றும் இல்லையே.
ம். சார் அர்த்தம் சொல்லிடுங்க சார். இது நாடி பார்த்து கண்டுபிடிக்கக்கூடிய விஷயமா?
ஆமா, இது நாடி பார்த்து கண்டுபிடிக்க வேண்டிய விஷயம். அதுல அழகா சொல்றாரு பாருங்க.
ம். ம்.
உங்களுக்கு இப்ப நான் வில்சன் சார் வராரு, என்கிட்ட நாடி பாக்குறேன், பார்த்த போது வாதம் ஒரு மாத்திரையாகவும் பித்தம் அரை மாத்திரையாகவும் கபம் கால் மாத்திரையாகவும் இருந்தால் அவருக்கு நோய் இல்லை.
ம். சரி.
இப்படி அந்த ஒரு ஒரு ஹெல்த் ஒரு health status, what is health, அந்த பேஷண்ட் வந்து ஹெல்த்தா இருக்கானா இல்லையா எப்படி நீங்க டிஃபைன் பண்ணுவீங்கன்னா அதற்கும் வழிமுறை சொல்லியிருக்கிறார்.
ஆ. இப்போ நம்ம மாடர்ன் மெடிசன் வந்து மாஸ்டர் ஹெல்த் செக்கப் பண்ணிட்டு பல ஸ்கேன் பல ப்ராசஸ் வழியாக போயிட்டு வந்து தர ரிசல்ட் மாதிரி அது.
ஆ ஆமா, அத மாதிரி இது ஒரு இது இது வந்து சித்த இது இதற்காகவே சொல்லியிருக்கக்கூடிய ஒரு விஷயம். இதை சொல்லிட்டு அதுக்கப்புறம் எப்படி நோய்க்கு வந்து மருந்து கொடுக்கணும், எந்த நோய் சாத்தியம் எந்த நோய் அசாத்தியம், இது எல்லாத்தையும் சொல்லுவார்.
சரி சார். ம். அசாத்தியம்னு என்ன சார்? குணப்படுத்த முடியாது.
குணப்படுத்த முடியாது சார்.
ஆ.
நோய்களை மூணு நிலைகளா பிரிக்கலாம் சார்.
ம்.
ஒன்னு சாத்தியம், ஈஸியா கியூரபிள்.
சரி.
அடுத்து இன்னொன்னு வந்து சாத்திய சாத்தியம்னு சொல்லுவாங்க.
ஆ.
இப்போ ஒரு எக்ஸாம்பிளுக்கு வந்து நீங்க டயபெட்டிஸ் ஹைப்பர் டென்ஷன்லாம் எடுத்துக்கோங்களேன்.
ம்.
இது சாத்தியம்னு சொல்லலாம், அசாத்தியம்னு சொல்லலாம்.
ம்.
நீங்க ஒழுங்கா மெடிசன் சாப்பிட்டு கரெக்டா லைஃப் ஸ்டைல் மாடிஃபிகேஷன் பண்ணீங்கன்னா இது சாத்தியம்.
ம். சரி.
அது நீங்க கண்டு அதை கண்டுக்காமலே விட்டுட்டீங்கன்னா அது அசாத்தியம். அசாத்தியம்ங்கிறது தீராது. சில டிசீஸ் வந்து தீரவே தீராதுதான், அது யாராலையும் குணப்படுத்த முடியாது. அதான் அசாத்தியம். சாத்தியம், அசாத்தியம், சாத்திய அசாத்தியம் அப்படின்னு பிரிக்கிறார்.
இதெல்லாம் வகைப்படுத்தியிருக்கிறாரு.
இதெல்லாம் தெளிவாக வகைப்படுத்தி இருக்கிறார்.
சரி சார்.
இதுக்கு அடுத்து முக்கியமான ஒரு விஷயம் சார். சரி, நீங்க ஒரு ஆளுக்கு நோய் வந்துட்டு அவருக்கு என்னென்ன செய்து நம்ம வந்து சரி செய்யலாம், நோயை வந்து அதை எப்படி குணப்படுத்துறதுக்குரிய வழிமுறையும் தெளிவா சொல்லியிருப்பார்.
ம்.
ஒருத்தன் வந்து நோய் தீரணும்னு நினைச்சா அவனுக்கு என்னெல்லாம் குணங்கள் வேணும். பற்று நோய் தீரவென்றால் தர்மம் வேண்டும்.
ம்.
முதல்ல ஒருத்தனுக்கு நோய் குணமாகணும்னா அவனுக்கு தர்ம சிந்தனை வேணும் அப்படிங்கிறார்.
அப்படியா சார்? இது ரிலேட்டபிளா சார்?
ஆமா சார்.
அண்ணா.
சார் அதாவது ஒரு விஷயம் கேளுங்க, இதுல வந்து சயின்ஸை தேடுறதை விட மனித நேயத்தை தேடலாம்ங்கிறது என்னுடைய கருத்து சார்.
ம். ம். சரி.
அதாவது இது எந்த அளவுக்கு அறிவியல் பூர்வமானது என்பது எனக்கு தெரியவில்லை.
ம்.
ஆனா என்னன்னா, நீங்க நாலு பேருக்கு உணவு கொடுத்தீர்கள் என்றால் இல்லாதவர்களுக்கு கொடுக்கும்போது அவர்களிடமிருந்து உங்களுக்கு ஒரு பாசிட்டிவ் எனர்ஜி கிடைக்கும்.
ம். ம்.
அந்த பாசிட்டிவ் எனர்ஜி மூலமாக உங்களுடைய நோய் குணமாகலாம்.
மனிதர்களை நல்வழிப்படுத்தக்கூடிய எல்லாத்தையுமே நம்ம ஏற்றுக்கலாம்.
ஏத்துக்கலாம். மனிதர்களை, விலங்குகளை, உயிர்களை நல்வழிப்படுத்தக்கூடிய எந்த ஒன்றையும் நாம ஏற்றுக்கொள்ளலாம். இது வந்து நெகட்டிவானது இல்லல்ல சார்.
ம். கண்டிப்பாக சார்.
இது யாரையும் அடி கொல்லு அப்படி சொல்லலாம்.
ம். ம். ம்.
அப்ப நம்ம ஏன் இதை ஃபாலோ பண்ணக்கூடாது?
ம்.
பற்று நோய் தீரம் என்றால் தர்மம் வேண்டும், பாங்கான குணம் வேண்டும், வணக்கம் வேண்டும்.
ம்.
அவன் எல்லாருக்கும் பணிவா இருக்கணும்டான்றார், நல்ல குணங்கள் இருக்கணும்ன்றாரு.
சரி.
சித்திரமாய் ஔடதங்கள் செய்ய வேண்டும், செய்மருந்து சுத்தி வேண்டும், பத்தியம் வேண்டும், முக்தி பெறும் வைத்தியன் மேல் கிருபை வேண்டும், முன்னோர்கள் நூல்முறை போல் நடக்க வேண்டும், புத்தியுடன் இப்படி உள்ள பேருக்கு பிடி தீரும் என்று மனம் பொருந்தி சொல்லை. இப்படி ஒழுங்கா வைத்தியர் கொடு.
ம். சார் அதில் மருந்தையும் சேர்த்துட்டார் அவர். மருந்து இல்லாமல் ம தீர்வுன்னு சொல்லலை இல்லையா?
ஆமா, தீரும் சொல்லல.
ஆ
அதுக்காக நீ வந்து ஆயிரம் பேருக்கு அன்னதானம் கூட நோய் சரியாமலான்னு சொல்லல.
ஆ சரி.
நீ அதை செய்யி. சார், நோய்களை நம்ம எப்படி பிரிக்கிறோம்? ஒண்ணு உடல் நோய், இன்னொன்னு மனநோய்.
ம் ம்
சார், மனம் சார்ந்த எண்ணங்கள் அதுல இருக்கக்கூடிய இதுகள்லாம் சரியாக்கணும்னா நீங்க தர்மம் செய்யணும், தர்ம சிந்தனை வேணும்.
ம்
அப்பதானே சார் இந்த சமூகம் நல்லதா இருக்கும். நம்மளை எல்லாரும் ஒருங்கிணைச்சு வச்சிருக்கக்கூடியது இந்த ஒரு சிந்தனை தானே. தர்மம் என்ற புள்ளியில தானே நம்ம எல்லாரும் ஒண்ணு சேர்றோம். இல்லைன்னா சுயநலங்கிற போர்வையில நம்ம எல்லாரும் ஒருத்தர் ஒருத்தர் என்ன செஞ்சுக்கிட்டு இருப்போம்.
இல் அடிச்சிட்டு சாக வேண்டியதான் இல்லை சார்?
அவ்வாறு வந்துவிடக்கூடாதுங்கிற ஒரு நல்ல எண்ணத்துக்காக கூட இதுவாறு சொல்லப்பட்டிருக்கலாம்.
ம். சரி சார்.
சரியா?
ம்
அதனால இந்த மாதிரி செய்தீங்கன்னா சரியாகும். அதே போல குருநாடி என்ற நூல்ல ஒன்று சொல்லுவார், இந்த நோய்கள் எல்லாம் தீராது, அதுக்கு எந்த மாதிரி நாடி நடை இருக்கும், இதெல்லாம் சொல்லிட்டு வருவார்.
ம் ம் ம்
அடுத்து கடைசியில அகத்தியர் நயன விதி ஐநூறுன்னு ஒரு நூல் இருக்கு சார்.
ம்
அகத்தியர் நயன விதி ஐநூறுல கண் நோய்கள் வருவது எப்படி, எதனால வருது, அதுக்கு என்ன மருந்து, எதுக்கு என்ன தேய்ச்சி குளிக்கணும், இந்த மாதிரி எல்லாத்தையும் தெளிவா சொல்லிட்டு அதுல ஒரு ஹால்மார்க் அப்படி நச்சுன்னு ஒரு பஞ்ச் மாதிரி ஒண்ணு சொல்லுவார்.
ம் ம்
என்ன சொல்லுவாருன்னா, அதாவது இந்த உடம்புல நோய்கள் எல்லாம் நீங்கணும், நல்லா இருக்கணும், என்னடா என்ன வழி அப்படின்னு சொல்லி அகத்தியர்கிட்ட போய் கேட்கறாங்க.
ம்
அப்ப அவர் அவர் அழகா ஒரு சொல்றாரு. என்ன சொல்றாருன்னா, பேதியால் வாதம் தாழும், வமனத்தால் பித்தம் தாழும், நசிய அஞ்சனத்தால் கபம் தாழும்.
ம் ம் மூன்று குற்றங்களுக்கும் நேரடியான ஒரு தீர்வு.
ஆமா, இந்த மூன்று குற்றங்களுக்கும் நேரடியான ஒரு தீர்வை சொல்லிட்டு சொல்றாரு.
ஆ
எடா, நீ இந்த வாதத்தையும் பித்தத்தையும் கபத்தையும் இந்த முறைகள் மூலமாக நீ சரியாக வைத்துக் கொண்டாயே ஆனால் ஒரு உனக்கு நோய் இல்லைடா அப்படின்றார்.
சரி சார்.
இந்த முறைகளை தான் சார் நம்ம இன்னைக்கு டீடாக்சிபிகேஷன் சொல்றோம்.
ஓகே.
இந்த வாதம் பித்தம் கபம் சொல்றோமே, இதை அந்தந்த இடத்துல வச்சுக்கிறதுக்காக செய்யக்கூடிய செயல்களை தான் நாம இன்னைக்கு என்ன பேர்ல சொல்றோம்?
ஆ ம் டீடாக்ஸ் பண்ணுறது பற்றி.
டீடாக்சிஃபை, அதுல டீடாக்சிபிகேஷன் சொல்றோம்.
ம்.
வேற ஒண்ணும் இல்லை சார்.
சரி சார். நம்ம நீங்கள் அதை பற்றி எங்களுக்கு நிறைய தகவல் தர முடியுமா சார்?
நிறைய பேசுவோம் சார். ஏன்னா டீடாக்சிபிகேஷன்ங்கிறது வந்து இன்னைக்கு வந்து ஒரு தேவையான ஒன்றாகிவிட்டது.
ஆ.
ஏன்னா ஃபர்ஸ்ட் வந்து டீடாக்சிபிகேஷன் என்ன?